அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய நவக்கிரக மாற்றத்தின் காரணமாக அடுத்த நான்கு மாதங்களில் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஏற்படக்கூடும் அப்படின்னாலும் குறிப்பிட்ட இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஏற்படவிருக்கிறது அப்படின்னு பாபா வங்கா வந்து கணித்திருக்காங்க. அதாவது வந்து இந்த நான்கு மாதங்கள்ல இந்த ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னு பாபா வங்காவுடைய கணிப்பு வந்து சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. எப்படின்னா பாபா வங்காவுடைய கணிப்புகள் அப்படின்னு பார்த்தோன்னா பெரும் அளவில் வந்து வைரலாகி வரக்கூடிய ஒரு கணிப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்களுடைய கணிப்புகள் அப்படின்றது வந்து பலவும் உண்மையாகி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்து வரக்கூடிய நான்கு மாதங்கள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் நாம் அடுத்த நான்கு மாத காலகட்டத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கப்பெற போகிறது, அந்த ராசிக்காரர்களில் வந்து உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த காலத்தின் பல்வேறு தீர்க்க தரிசனங்களும் சமூக ஊடகங்கள்ல வைரலாகி வந்துட்டுருக்கு. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மில்லியன் கணக்கான மக்கள் இன்னும் தீர்க்க தரிசனங்களை நம்புறாங்க. குறிப்பாக பல்கேரிய தீர்க்கதரிசி பாபா வங்காவின் கணிப்புகளை அப்படியே நம்புகிறாங்க. தனது பன்னிரெண்டு வயதுல பார்வையை இழந்த அவங்க தனது கணிப்புகளுக்கு பிரபலமானவங்க அப்படின்னு சொல்லலாம். உலகின் முக்கிய நிகழ்வுகளை அவர் துல்லியமா கணித்தும் இருக்காங்க. அதே நேரம் ராசி பலன்களையும் அவர் கணித்திருக்காங்க. பாபா வங்காவின் கணிப்புகளின்படி சில ராசிக்காரர்கள் அடுத்த சில மாதங்கள்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் நான்கு மாதங்கள்ல மிகப்பெரிய வளர்ச்சியை அடைவாங்க அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் விளைவா வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படுமா. மேஷ ராசிக்காரர்கள் சற்று அழுத்தத்துல இருந்த போதிலும் பல துறைகள்ல வெற்றி பெறுவாங்க அப்படின்னு அவங்க கணித்திருக்காங்க. இதன் மூலம் பல பிரச்சனைகள் தீர்க்கப்படுமா. மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பு அருள் இருக்கிறதுனால அவர்களுக்கு ஒருபோதும் ஆபத்து கிடையாது. அடுத்த நான்கு மாதங்கள்ல அவை மாறும். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவர்களுக்கு செவ்வாய் கிரகத்தின் ஆண்டு. புதிய முதலீடுகள், தொழில், வேலைகள் மற்றும் வணிகங்களின் அடிப்படையில புதிய எல்லைகள் வரும். ஒட்டுமொத்தமாக இந்த ராசிக்காரர்கள் அற்புதமான செய்திகளை பெறுவாங்க அப்படின்னும் சொல்லலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷப ராசியினருக்கு அடுத்த நான்கு மாதங்கள் அப்படிங்கிறத நல்ல காலமாகவே இருக்கும். அடுத்த நான்கு மாதங்கள்ல அதிர்ஷ்டத்துடன் வீடு மற்றும் கார் வாங்கக்கூடிய யோகம் இருக்கப்பெறுகிறது. முதலீடு ரீதியாக நல்ல செய்திகளை பெறுவீங்க. நீண்ட கால கடின உழைப்பின் மூலமா சமூகத்துல நல்ல பதவியை பெற முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் பிற்பகுதி அதிர்ஷ்ட காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிபதி புதன் கிரகம். இது வந்து நாணத்தை தருதுங்க. அதனால புதன் மிதுன ராசியின் மீது அதிக செல்வாக்கு செலுத்துகிறது. அடுத்த நான்கு மாதங்களுக்கு அவர் நல்ல மனநிலையில இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் பல்வேறு நன்மைகளை அனுபவிப்பாங்க. நிதி வறட்சி வரும். வாழ்க்கையில பல்வேறு பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்படும். புதிய வருமானங்களும் கிடைக்கப்பெறும். பாபா வங்காவின் கூற்றுப்படி சிம்மராசிக்காரர்கள் மிகவும் நல்ல செய்திகளை பெறுவாங்க. இவர்களின் தொழில் வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். வேலை, தொழிலை அப்படின்னு அனைத்திலையுமே வெற்றி கிடைக்கும். அவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். சிம்ம ராசியின் அதிபதியான சூரியன் இந்த ராசிக்காரர்களுக்கு தங்கள் வாழ்க்கையை புதிதாக தொடங்க உதவுவாங்க. தற்போது பெரிய பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவதற்கான ரகசிய சூத்திரத்தை பெறுவாங்க. அதனால தங்களுக்கு இனி தொட்டதெல்லாம் வெற்றி தான் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த நான்கு ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்துல தொட்டது துலங்கக்கூடிய வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் குடும்ப வாழ்க்கை, தாய் மற்றும் சொத்துக்களுடன் தொடர்புடைய வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு வந்து அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு நன்மைகளை தங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நிதி ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் கூட பல வகையில நன்மைகளை அடையக்கூடிய ராசிகள்ல முக்கியமான நான்கு ராசிகள்ல தங்களுடைய ராசிகளும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்வாதாரம் பல வகைகள்ல சிறப்புற்று காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. நீங்க நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் அமோகமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நான்கு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுல அங்கீகாரம் தங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். புதிய தொடர்புகள் தங்களுக்கு நன்மையை தரும். நண்பர்கள், உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்க பெறுவீங்க. உடல் சோர்வு, மனசோர்வு இல்லாம உற்சாகமாக காண ஆரம்பிச்சிடுவீங்க.
திட்டமிட்ட வேலைகள் சரியாக நடந்து முடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறதுங்க. வேலை இடங்கள்ல தங்கள் திறமைக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்துல மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நிகழ பெறலாம். நீண்ட நாட்களாக காத்திருந்த விஷயங்களும் நிறைவேற ஆரம்பிக்கலாம். சொத்து மற்றும் வீட்டு விசேஷங்கள்ல நல்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் சாதகமாகவே இருக்கும். பணவரவு அதிகரிக்கவும் செய்யும். அன்புக்குரியவர்களுடன் இனிய தருணங்களை நீங்க செலவிட செய்வீங்க. தங்களை தவறாக புரிந்து கொள்ள மனிதர்களுடன் ஆஹ் அவங்க கூட உங்களை வந்து நல்லபடியாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இந்த நான்கு ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுல வந்து அனுகூலங்களை ஏற்படுத்த போகிறது. தொட்டது தொடங்கக்கூடிய வாய்ப்பினை நல்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக அமைய பெற போகிறது அப்படின்னு பாபா வங்கா அவர்கள் வந்து கணித்திருக்காங்க. பாபா வங்கா அப்படின்றவங்க பல்கேரியாவை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற தீர்க்கதரிசிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்கான அவங்களுடைய கணிப்புகள் பல பேரழிவுகள் மற்றும் மாற்றங்களை குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கணிப்புகள் எல்லாமே உலகளாவில கவனத்தை ஈர்த்திருக்கிறது. தற்போது இந்த ஜோதிட கணிப்பு பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்கான கணிப்புகள்ல என்னெல்லாம் பாபா வங்கா சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இயற்கை பேரழிவுகள், குறிப்பா நிலநடுக்கங்கள் மற்றும் சுனாமிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய நாடு பொருளாதார ரீதியா வீழ்ச்சி அடையும் அப்படின்னு கணித்திருந்தாங்க. சில ராசிகள் அதிர்ஷ்டசாலியாகவும் இருப்பாங்க அப்படின்னும் சில மோசமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு கணித்திருக்கக்கூடிய பட்சத்துல தற்போது இந்த நான்கு ராசிக்காரர்கள் அடுத்து வரக்கூடிய நான்கு மாத காலகட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக பாபா வங்கா அவர்கள் கணித்தும் சொல்லியிருக்காங்க. இந்த கணிப்புகள் அனைத்துமே பாபா வங்கா அவர்கள் கூறியவை அப்படின்னாலும் இவை நடக்குமா அப்படிங்கிறது உறுதியா அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. என்றாலும் அவர்களுடைய கணிப்புகள் பலவும் உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த கணிப்புகள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கை மக்கள் மனதில் இயற்கையாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்புகள் மீது அதீத நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் உலகளாவிய மக்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கக்கூடிய பட்சத்துல பாபா வங்காவின் வந்து ஜோதிட ரீதியான கணிப்புகள் அப்படிங்கிறது வந்து மிக மிக பிரசித்தி பெற்றதாகவே பார்க்கப்படுகிறது.
தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய இந்த கணிப்புகள் அப்படிங்கிறதும் உலகளாவிய மக்கள் மத்தியில பெருமளவுல எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா இந்த நான்கு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், சிம்மம் ஆகிய நான்கு ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவுல நன்மையை அடுத்த நான்கு மாத காலகட்டத்துல அடைவார்கள் அப்படின்னு பாபா வங்கா கணித்திருப்பதும் மிக துல்லியமான கணிப்பாகவே பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். இந்த மாதிரி ஆன்மீக தகவலையோ அல்லது ஜோதிட ரீதியான கணிப்புகளை பற்றியோ நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.